தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். முதல்ல நம்ம இந்த மாசத்துக்குண்டான ஜூலை மாதத்திற்குண்டான கிரக நிலவரத்தை பார்த்துப்போம். ஜூலை மாத ஆரம்பத்தில் செவ்வாய் சந்திரன் மேஷ ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. மிதுன ராசியில் சுக்கிரன் புதன், சுக்கிரன் சூரியன் சேர்க்கை. புதன் ஏற்கனவே கடகராசிக்கு பயிற்சி ஆகிட்டாரு. கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. சனி கும்பராசியிலும் ராகு மீனராசியிலும் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் ஜூலை ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே சமயம் செவ்வாய் ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகி குருவோடு இணைந்து குரு செவ்வாய் குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறார். அதே சமயம் இந்த மாதம் ஜூலை பதினாறாம் தேதி ராத்திரி பதினேழாம் தேதி விடியற்காலையில் சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகின்ற காரணத்தினால ஆடி மாத பிறப்பு ஏற்படுகின்றது. ஜூலை பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு புதன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு, அதாவது கன்னி ராசிங்கிறது அவருடைய உச்சஸ்தானம், கன்னி ராசி நோக்கி பயணப்படுறாரு. அதனால சிம்ம ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதுதான் இந்த வா இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். சந்திரன் இந்த மாதம் ஒன்னாம் தேதி ஜூலை ஒன்னாம் தேதி அஸ்வினி நட்சத்திரத்தில் மேஷ ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. இந்த மாதத்தில் வரக்கூடிய சுப விசேஷமான நாட்கள் ஜூலை ஐந்து ஆனி அமாவாசை, ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஜூலை பதினொன்று ஆனி திருமஞ்சனம் நடராஜர் அபிஷேகம். ஜூலை பதினேழு ஆடி மாத பிறப்பு கோ பத்ம விரதம் அன்னைக்கு, அதாவது ஜூலை பதினேழாம் தேதி அன்னைக்கு கோ பத்ம விரதம். ஜூலை பதினேழு டு பத்தொம்போது ரதி ரஜஸ் நதி ரஜஸ்வலா, அதாவது வருஷா வருஷம் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அந்த முதல் மூன்று நாட்கள் வந்து நதிகள் தங்களை சுத்தப்படுத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு நிகழ்வாக இருக்குது. அன்னைக்கு வந்து அந்த காலத்துலலாம் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மூன்று நாட்கள் வந்து பெண்களுக்கு தீட்டு வரா மாதிரி அந்த மூன்று நாட்கள் நதிகளுக்கு தீட்டுங்கிறதுனால அந்த மூன்று நாட்கள் மக்கள் அதில் குளிக்காமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. நதி குளியல் அவாய்ட் பண்ணணும்.
ஜூலை இருபத்தி ஒன்று வியாச பூஜை, ஜூலை இருபத்தி ஒன்பது ஆடி கிருத்திகை. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த மாதத்தில் இந்த ஜூலை மாதத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால், இந்த ஜூலை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் சனி பார்வை விட்டு விலகி குருவோடு இணையக்கூடிய வகையில் இருக்கார். இந்த குரு செவ்வாய் சேர்க்கையானது பல ராசிகளுக்கும், ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ராசிகளுக்கும் யோகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நெகட்டிவ் பலன்கள் சொல்லியிருக்கேன். அது எனக்கும் சங்கடம், உங்களுக்கும் மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதம் முதல், அதாவது ஜூலை பன்னெண்டுக்கு மேலே பல நல்ல நல்ல பலன்கள் வரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இனி உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் பலாபலன்களை ஆராய்வோம். சிம்ம ராசி. சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசிநாதன் லாபஸ்தானத்தில் இருக்காரு. அதனால பதவிக்கு குறைவு இருக்காது. பதவி கிடைக்கிறதுல இருந்த தடைகள் விலகும். இது பதினேழாம் தேதி வரைக்கும், ஜூலை பதினேழாம் தேதி வரைக்கும். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல சனியின் பார்வையில செவ்வாய் இருந்தாரு, பாக்கியாதிபதி. அந்த செவ்வாய் இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு குருவோடு இணைய போறாரு. சனி பார்வையை விட்டு விலகி உங்களுக்கு தடைகளை ஏற்படுத்திட்டு இருந்த விஷயத்துல எல்லாம், ஆரோக்கியம் சார்ந்த மருத்துவம் சார்ந்த செலவுகள் ஏற்பட்டு இருந்த விஷயத்துல எல்லாம் விமோசனம் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். நீண்ட நாளைக்கு பிறகு பெருமூச்சு விடக்கூடிய யோகம் இருக்கு. ஆனா மாத பிற்பகுதியில சூரியன் விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால அரசாங்க வகையில அல்லது அரசு அதிகாரிகள் வகையில உங்களுக்கு வீண் விரயங்கள் செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். இதற்கு காரணம் என்னன்னா சூரியன் விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால. உங்களை உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி ஜூலை பத்தொம்போது புதன் உங்கள் ராசிக்குள்ள வராரு. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனஸ்தாபங்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல மனஸ்தாபம், சக பணியாளர்கள் உறவுல மனஸ்தாபம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் புதன் விரயஸ்தானத்திலையும் ராசிக்குள்ளையும் இருக்க போறாரு. இந்த இரண்டு இடங்களும் புதன் புதனுக்கு சாதகமான இடங்கள் கிடையாது. அதே சமயம் ஏழாம் இடத்துல சனி இருக்காரு. சனி பார்வையில புதன் வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதிக்கு மேல உங்கள் மீது தவறான குற்றச்சாட்டுகள் சுமத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த சிம்மராசியில பிறந்தவாளுக்கு உண்டான அனுகூலமான நாட்கள் ஜூலை இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். எடுத்த காரியத்தில் வெற்றி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் சந்திராஷ்டம நாட்கள் மன சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள் ஜூலை இருபத்தைந்து காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஜூலை இருபத்தி ஏழு மதியம் பன்னெண்டு மணி ஐம்பத்தொம்போது நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் உங்களுக்கு மனச்சிக்கல், தடுமாற்றம், மனக்குழப்பம் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. ப்ளஸ் வயது முதிர்ந்தோருக்கு, வயதானவர்களுக்கு பாதரட்சை, அதாவது செருப்பு வாங்கி கொடுங்க, உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும்.
இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானாதிபதி விரயத்தில் இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு செலவுகள். அதே சமயம் புதன் உங்கள் ராசிக்குள்ளே வந்தாலும் அந்த செலவுகள் குறையாது. மனஸ்தாபத்தை ஏற்படுத்தும், பணம் சார்ந்த மனஸ்தாபத்தை ஏற்படுத்தும். பண விரயம், தொழில் விரயம் உங்களுக்கும் உங்கள் மூத்த சகோதரருக்கும் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும், படிக்கின்ற குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அறிவாற்றல் வெளி மிளிரக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. படிப்புக்காக செலவுகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். குழந்தைகளின் படிப்பு, நீங்கள் படிக்கிற குழந்தைகளாக இருந்தால் உங்களுக்கான படிப்பு, நீங்கள் உங்களுக்கு குழந்தைகள் இருந்தால் உங்களுடைய குழந்தைகளுக்கு உண்டான படிப்பு செலவுகள், திருமணம் சார்ந்த செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளை பொறுத்த வரைக்கும், அதாவது திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படும். திருமண விஷயத்தில் தள்ளி போடுறது நல்லது. நீங்கள் புத்திசாலியாக இருந்தால் தள்ளி போட்டு அதுக்கப்புறமா நிம்மதியாக லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக நடக்கும். இல்லை இப்போவே நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா அவஸ்தைப்படுவீங்க, பிரிவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சிம்ம ராசியில் உத்தியோகம், தொழில், வியா வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னா, தசமஸ்தானத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு பூமி லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. வருமானம் வருதோ இல்லையோ, தொழில் சிறக் சிறப்பாக நடக்குதோ இல்லையோ, சொந்தமாக நிலம் நீச்சு வாங்குறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. அதே சமயம் பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய விவசாய நண்பர்கள், விவசாய விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அமோகமான வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி லாபம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. புதிய முதலீடுகள் வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் பூமியை விற்று கூட வருமானத்தை ஏற்படுத்திக்கலாம். அப்படிப்பட்ட சூ சூப்பரான டைம். ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, செவ்வாய் தசமஸ்தானத்திலிருந்து நாலாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கறதுனால முன்கோபம் அடிக்கடி அதிகரிக்கும். உங்களுக்கு கோபத்தின் காரணமாக உடல் அசதி ஏற்படுறதுக்கோ வயிற்று உபாதைகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் உங்கள் உடம்பை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த சிம்ம ராசியில் பிறந்தவாளுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா, முதல்ல நீங்கள் உடம்பை பார்த்துக்கணும். அதே சமயம் விநாயகர் வழிபாடு இந்த மாதம் முழுவதும் செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் குரு பகவான் வழிபாடு செய்வது சந்தோஷத்தையும் நிம்மதியை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். குரு பகவானை வியாழந்தோறும் பிரார்த்தனை செய்யுங்கள். குருவை தினமும் பிரார்த்தனை செய்து வருவதன் மூலமாகவும் உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தி கொள்ளலாம். ஜூலை மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாம் நல்ல பலன்களாக உங்களுக்கு நடக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனை உங்களுக்கும் இருக்கும். அதே பிரார்த்தனையை அடியேனின் பிரார்த்தனையாக அந்த சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பிக்கின்றோம். இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்கள் மூலமாக வாட்ஸ்அப் அண்டு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு நீங்கள் தொலைபேசி மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.